வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சமான ரொம்ப டேஸ்டியான ஈஸியான ஒரு ரெசிபி பாலக் பன்னீர். அந்த ரெசிபியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாமா? பாலக்கீரை ஒரு கட்டு எடுத்து அலசி சுத்தம் செஞ்சுட்டு அடியில் இருக்கிற கனமான காம்பு மட்டும் எடுத்துட்டு அந்த கீரையை ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். அப்புறம் நாம் அந்த தண்ணியை வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு அதில் மறுபடியும் ஒரு சாதாரண தண்ணி கொஞ்சம் ஊற்றி அந்த கீரையை மிக்சியில் போட்டுக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு பொடியாக கட் பண்ண இஞ்சி, ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக பூண்டு எல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு 2 சுற்று சுற்றினோம்னா நல்லா நைஸாகிடும். இது ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்த ஸ்டெப்பு நாம் வெது வெதுப்பான தண்ணியில் பன்னீரை ஒரு 5 நிமிஷம் போட்டு வைக்கணும். இப்போ நாம் தண்ணியிலிருந்து எடுத்து அதை சின்ன சின்ன துண்டாக நாம் கட் பண்ணி எடுத்துக்கணும். 4 ஸ்பூன் எண்ணெயும் 2 ஸ்பூன் வெண்ணெய் எடுத்துக்கலாம். தவாவில் கொஞ்சம் வெண்ணெய் தடவிட்டு அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா பன்னீரும் ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இப்படியே எல்லா பன்னீரையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தி. இப்போ எல்லாம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாமே எடுத்து ஒரு பக்கம் வைக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய், ஜீரகம் எல்லாம் போட்டு வதக்கிட்டு இப்போ அதில் நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அது வதங்கின உடனே அதில் நாம் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கணும். தக்காளியும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் நாம் அரைச்சி வச்சுருக்கிற கீரை, மிக்சியில் இருக்கிற அந்த கீரையை ஊற்றிடலாம். அந்த மிக்சிலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி கூட ஊற்றிடலாம். இப்போது உப்பு, கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விடணும்.
நல்லா கலந்துட்டு இப்போ இதில் வறுத்து வச்சுருக்கிற பன்னீர் துண்டெல்லாம் போட்டுடலாம். பன்னீர் துண்டும் போட்டு நல்லா கலந்து விடணும். இப்போது ஃப்ரெஷ் க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். வீட்லேயே நல்லா பால் காசி ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நல்லா பாலிருந்து திக்கான ஏடு கிடைக்கும். அந்த திக்கான ஏடை நாம் ஸ்பூனில் போட்டு நல்லா நைஸாக அடித்தோம்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக திக்கு க்ரீம் கிடச்சிடும். இதை ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ நம்ம கீரையில் கசூரி மேத்தி போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் கடைசியாக அந்த க்ரீமையும் போட்டுட்டு கலந்து விடணும். ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், நிறைய நேரம் கலக்க தேவையில்லை. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான பாலக் பனீர் ரெடி ஆயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.